Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், கொஞ்சம் கான்ட்ரவர்சி பேசலாமா? Yes, cricket is a gentleman's game அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் கடந்த சில வருஷமாக அது ஜென்டில்மேன் கேமா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். அண்ட் coaches கூட பிரச்சனை, player with umpire, coaches with umpire எல்லாம் கடந்த சில வருஷமாக நடந்தது சொல்கிறேன். Match fix allegation, ball tampering எவ்வளோ ஒன்று நடந்துட்டுருக்கு. அண்ட் மைக்கேல் ஆத்தர்டன் ஒரு வாட்டி ஜோபிலேருந்து மண் எடுத்து காமிச்சார் டெஸ்ட் மேட்ச் அப்போது. அது ஞாபகம் இருக்கும், 20 வருஷம் முன்னாடி 1995ல. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும். Gentleman of cricket, it is not anymore gentleman of cricket. ஏன்னா இப்போ எதுக்காக அதை பேசுகிறோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த குல்பதின் நைப் ஸ்லிப்பில் டக்குன்னு கீழே விழுந்தாரு, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க, என்ன ஏது இது சோஷியல் மீடியா பரபரப்பாக இருக்குது, டிலேயிங் டாக்டிக்ஸ் ஆமாம் கரெக்டாக இல்லையான்னு என்னோட ஒப்பீனியன் கேட்டீங்க. என்னை மதிச்சு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ சில இன்சிடென்ட்டை நான் ஷேர் பண்ணுறேன், உங்ககிட்டே விட்டுறேன், அது கரெக்டாக தப்பான்னு. என்ன டெசிஷன் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு. ஆப்கான் செமிஃபைனல் போயிட்டாங்க, வெல் டன் வெல் பிளேட். இந்த ஒரு இன்சிடென்ட்னால ஒன்றும் போகல அவங்க செமிஃபைனல். த்ரூ அவுட் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அந்த இன்சிடென்ட்னாலையும் இந்த மேட்சை ஒன்றும் அவங்க ஜெயிக்கல. ரைட், என்ன பிரச்சனை நடந்ததுன்னா, மேட்ச் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டேஜில் இருந்தாங்க. 11th ஓவரில் 81 for 7 Bangladesh. இன்னும் கிட்டத்தட்ட உள்ள 35 ரன் வேணும். திடீர்னு மழை வர மாதிரி தூரல் போட ஆரம்பிச்சிச்சு கடை கடன்ட்டுன்னு. லிட்டன் தாஸ் வேறு இருந்தார் அந்த எண்டில். அவர் இருக்கிற வரைக்கும் மேட்ச் is not over, ஏன்னா is a very good bat. அப்போ அங்கே மழை பேர் வர மாதிரி தூர ஆரம்பித்த உடனே ஜொனதன் ட்ராட் தான் இவங்க கோச். ஜொனதன் ட்ராட்டும் பிராவோவும் டகவுட்டில் நிற்கிறாங்க. பிராவோ எதுவும் சைகை பண்ணல, ஜொனதன் ட்ராட் மட்டும் சைகை பண்ணுற, அமைதி அமைதி, அதாவது ஸ்லோ it down அர்த்தம். டக் அவுட்டில் அந்த ஸ்லோ it டவுன்னா மேட்சை ஸ்லோ it down பண்ணு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நேரத்தில் மட்டும் மழை இன்னும் கொஞ்சம் பிக்கப் ஆகி அம்பையர் வெளில வந்துருந்தாருன்னு வச்சுங்களேன், ஆப்கானிஸ்தான் 2 ரன்ல ஜெயிச்சிருக்கும். ஆமாம், டக்கர் லூவிஸ் மெத்தட் படி அந்த ஸ்கோர் அந்த இடத்துல 2 ரன் தேவர் லீடிங், மேட்ச் நின்று இருந்ததுன்னா. அப்வியஸ்லி அவங்க வெளில வந்துட்டாங்க, மழை தூரம்னால 5 நிமிஷம் நின்று திருப்பி உள்ளே போனாங்க. பட் அவர் அங்கே கை காமிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா, டக்குன்னு ஸ்லிப்பில் இருந்து அப்படியே காலை பிடிச்சி ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி மாதிரி பிடிச்சி கீழே விழுந்து உலகா மகா நடிப்புடா சாமி பாரு கவுண்டமணி சத்யராஜ் அந்த மாதிரி கீழே எல்லாம் விழுந்து புரண்டு கிரண்டு பண்ணிட்டு இருந்தாரு. ராஷித் கான் போலிங் போட்டது அவருக்கே தெரியல. அவரே கிட்ட ஓடி போய் கேட்குற, என்னப்பா ஆச்சு என்னாச்சு உனக்கு அப்படின்ட்டுன்னு. இப்போ உரிமையாக சொல்லி அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன் இருப்பார் பேருக்கு. அது மாதிரி அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, எல்லாருமே இப்போ பேசிகிட்டு இருக்காங்க அதை பற்றி. அண்ட் அந்த ஸ்டேஜில் ஏன் 2 ரன்ல அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு 7 விக்கெட் போயிடுச்சு. வேற ஆப்கானிஸ்தான் அந்த ஸ்டேஜில் 11th ஓவரில் ஒருத்தர் தான் அவுட்டு. டிஎல்எஸ் மெத்தட் எப்போ எவ்வளோ கம்மியாக விக்கெட் விழுதோ அப்போ அவங்களுக்கு லாபம், அட்வான்டேஜ். அந்த அதனால தான் இவங்க லீடிங் 2 ரன்ஸில். பட் அது எல்லாத்தையும் விட்டாங்க. இப்போ நீ கீழே ஏன் விழுந்த, ஏன் புரண்ட, கேம் ஆஃப் ஸ்பிரிட் என்னாச்சு, சரியா தப்பா, எத்திக் எங்க, ஸ்பிரிட் ஆஃப் the game ஏகப்பட்டது. நடுவில் அஸ்வின் வேறு இப்போ ட்வீட் பண்ணார், red card for Gulbadin. Football அந்த மாதிரி ஏதாவது பண்ண ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, குல்பதின் ரெட் கார்டு கொடுக்கணுன்ற மாதிரி. குல்பதினும் தமாஷா அவர் ரீட்வீட்டும் அவர் பண்ணியிருந்தார், ரிப்ளைடு பாலிவுட் ஸ்டைலில் ஹிந்தியில். ஏன்னா கபி குஷி கபி கம்மே ஹோ ஜாத்தா ஹாம்ஸ்ட்ரிங். ஹாம்ஸ்ட்ரிங் சந்தோஷத்துலேயும் வரும், துக்கத்துலேயும் வருன்ற மாதிரி அவர் கிண்டல் அவர் போட்டிருந்தார். It's good. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது. மெடிக்கல் மிராக்கல் வேறு ஆயிடுச்சு இதில். என்னன்னு கேட்பீங்க. 5-10 நிமிஷம் கழிச்சு திருப்பி போலிங் போட வந்துட்டார் குல்பதின் நைப். அதுதான் இன்னும் பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. உன்னால முடியலன்னு கீழே விழுந்தா, சரி நம்பிட்டேன் பாவ நீ உனக்கு உடம்பு முடியல, திருப்பி வந்து போலிங் போடுற, போலிங் போட்டது மட்டும் இல்லை, அவுட் வேற பண்ணிட்டாரு 15வது ஓவரில் தன்சீம் சாக்கிப்ப. எல்லாத்தோட மேலே டான்ஸ் ஆடுறாரு பிராவோட, டிஜே பிராவோட சாம்பியன்டா. அதெல்லாம் அலௌடு தான், you are eligible to celebrate. எந்த அளவுக்கு ஆர்சிபி செலிப்ரேட் பண்ணிச்சுன்னா தோனி இருக்கிறதே மறந்துட்டு சுற்றின்னு இருந்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நீ செலிப்ரேட்லாம் பண்ணுற, குதிக்கிற போகிற, அப்போ மட்டும் டக்குன்னு நின்ட்டியா. அதனால எல்லாம் ஏதாவது ஒரு அவல் வேணும் இல்லையா வாயை மெல்றதுக்கு, அதுக்காக இது வித் இந்த கேம் இதுதான். அது அம்பையர் பார்த்துக்கணும், அம்பையர் வரல. அப்படி பார்த்தா அம்பையர் தான் இப்போ ரபாடா திரும்பத்துக்குள்ளே எல்பிடபிள்யூ கொடுத்தாரு மஹமதுல்லாக்கு இதே டோர்னமெண்ட்டில். அவருக்கு என்ன, அது என்ன கேம், அது spirit of the game. Jonny Bairstow ஒரு ரீசன்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆஷஸ் போன வருஷம் நடந்தது. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, கேப்டன் கிரீன் போலிங் போட்டார், பவுன்சர் போட்டாரா, இவர் கீழே குனிஞ்சிட்டு நடந்து போயிட்டு ஏதோ பார்க்கில் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு இருந்தார். அலெக்ஸ் கேரி பிடிச்சி ரன் அவுட் பண்ணி விட்டார் அவரை. ரன் அவுட்டா ஸ்டம்பா ஜோபியா அவுட். அது ஒன்றா அவர் சொல்கிற நான் பால் டெட்டுன்னு நினச்சேன்னா அது ஒரு 5-10 நிமிஷம் ஓடிட்டு இருந்தது பால் டெட்டுன்னு. பால்லாம் ஒன்றும் டெட் இல்லைப்பா, இது இன் ஆக்ஷன் தான். அலெக்ஸ் கேரி ஒன்று ஸ்டம்ப் பண்ணிட்டார், நீ ஸ்டம்ப்பு போன்னு அமுச்சு விட்டாங்க ஜானி பேர்ஸ்டோவை. அது ரொம்ப நேரம் அவர் வருத்தமாக பேசிக்கிட்டே இருந்தார். இது மாதிரி நிறைய விஷயம். ஒரு வாட்டி டென்னிஸ் லீலியில் 1979ல் இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச் விளையாடும் போது அலுமினியம் பேட் எடுத்துன்னு வந்துட்டார் விளையாடுறதுக்கு. சிரிப்பாக இருக்குல்ல, செக் பண்ணி பாருங்க யூடியூப்ல. எல்லாரும் பண்ண ஷாக் ஆகிட்டாங்க, என்னப்பா அலுமினியம் பேட்டு தூக்கணும். இப்போ நினச்சாலும் எனக்கு சிரிப்பாகுது. அது ஆச்சு கிட்டத்தட்ட 45 வருஷம்னு எனக்கு அப்போ 10-12 வயசு, துபாயில் இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, அப்போ வரைக்கும் உடன் பேட்டில் தான் விளையாடணும் ரூல் இல்லை. அப்போ ஒன்லி டெஸ்ட் மேட்ச் விளையாட்டு இருந்தாங்களா, அந்த நேரத்தில் ரூலே கிடையாது அப்படி. அதனால நான் எடுத்துன்னு வந்துட்டேன், உனக்கு என்ன அப்படின்னு 10 நிமிஷம் ஆச்சு அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு. பொதுவாகவே டென்னிஸ் லில்லி வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் அவர் எது விஷயத்துலையும் கன்வின்ஸ். ஒரு வாட்டி ஜாவித் மியாந்தாது அவருக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ரன் எடுக்கும்போது தோள்பட்டை இடிச்சிச்சு ஜாவித் மியாந்ததை. ஒன்றை இவர் திரும்பி போலிங் போட்டு இருக்கும்போது டென்னிஸ் லில்லி ஜாவித் மியாந்தாது ஒரு பேட்டை தூக்கிட்டார் அடிக்கிறதுக்கு. அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. இந்த மாதிரி நிறைய தமாஷான விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். ரீசெண்டாக ஆண்ட்ரூ சைமன்ஸ் ஹர்பஜன் சிங் நடந்தது ஒரு 2008ல நினைக்கிறேன். அங்கே ஒரு கான்ட்ரவர்சி நடந்தது. ஸ்டீவ் பக்னர்ல அம்பையர் அவரை ஒரு டெஸ்ட் மேட்சுக்கே பேன் பண்ணிட்டாங்க. இந்த 2008 சீரீஸ் அந்த ஆண்ட்ரூ சைமன்ஸ் அண்ட் ஹர்பஜன் நடந்தப்போ நீ வந்து பயஸ்டாக இருக்க அப்படின்ட்டுன்னு. ஃபர்ஸ்ட் டைம் I'm seeing ஒரு அம்பையரை பேன் பண்ணிட்டாங்க. சிட்னி டெஸ்ட்டில் அவர் அம்பையரிங் பண்ண முடியல. இந்த மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்தா நிறைய கொடுத்துட்டே போகலாம். England and wooden bat aluminium bat தான் செம்ம தமாஷா. Right, coming back to this. Rashid Khan கேட்டாங்க, என்னப்பா அது திடீர்னு உட்காண்டார் பிறகு உனக்கே தெரிலன்னா, ஆமாம் இன்ஜுரி ஆன் the field நடக்கிறது தான் இது ஆச்சு, அதை போய் ஜாஸ்தி நான் விரும்பல, அதனால நாங்கள் ஒன்றும் மேட்ச் ஜெயிக்கல, 5 நிமிஷம் திரும்பி வந்தோம், ஆல் அவுட் பண்ணோம், மேட்ச் ஜெயிச்சோம், and it ends over there. So இந்த திருப்பி ஓடி வந்து போலிங் போட்டார் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு வந்து இது ரொம்ப பெரிய இஷ்யூவாக பேசிட்டு இருக்கு. நல்லா தான் இருந்திருக்க பேருக்கு. இன்னொரு இன்சிடென்ட் எனக்கு ஞாபகம் வருது. மிஸ்பாவுல் கேப்டனா, இம்சாவுல் தான் கேப்டன் நினைக்கிறேன், ஷோயப் அக்தர் தெரியல, அந்த ஃபாஸ்டஸ்ட் பால்ல ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ் போலிங் போட மாட்டேன்ட்டாரு. டெஸ்ட் மேட்ச் பாகிஸ்தானில் நடந்தது ஒரு 10 வருஷம் முன்னாடி, யார் ஆப்பணும்னு ஞாபகம் இல்லை. மிஸ்பால் கெஞ்சிறாரு, போலிங் போடுப்பா, நீ தான் ஃபாஸ்ட், எனக்கு ஷோல்டர் சரியில்லைப்பா, நான் போட மாட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க பேட்டிங் பண்ண வரும்போது 4 சிக்ஸ் அடிச்சார் லைனா, அதே ஷோல்டரை.
ஷோல்டர் வச்சுக்கிட்டு. ஸோ அவர் வந்து டீமுலேயே நடக்கிறதா அதெல்லாம். So that's why I said is no more gentleman's game, right? And இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் புதாக இன்னும் ஒரு 10 வாரம் 10 நாளைக்கு இதை தான் பேசிட்டு இருப்பாங்க வேர்ல்டு கப் முடிகிற வரைக்கும். குல்பதன் நாய்வு என்ன வருங்க, என்ன பண்ண நீ அப்படி இப்படின்ட்டுன்னு. ரீசெண்டாக ஆஞ்சலோ மேத்யூஸ் குளிச்சு குளிச்சுட்டு வந்தார். இப்போ பிச்சு இல்லை, ரொம்ப லேட்டாக வந்தார். டைம் அவுட் கொடுத்துட்டாங்க. நான் டைம் அவுட் அங்கே வந்து பேடு தை பேடெலாம் கட்டிட்டு இருக்காரு. இவ்வளோ சோஷியல் மீடியா இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்த நேரத்தில் நீங்கள் எப்படி பாருங்க, ஒரு காலத்தில் நடந்துன்னா I can understand. Afghanistan versus இப்போ மேட்ச் ஜெயிச்சாங்க இல்லையா, அதில் பெரிய பாதிப்பு யாருக்குன்னா பங்களாதேஷுக்கு இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு தான். எலிமினேட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லை பாதிப்பு, இந்த வேர்ல்டு கப் நடந்ததில்ல 50 overs one day world cup இந்த 6 மாதம் முன்னாடி இந்தியாவில். அதில் வந்து ஆஸ்திரேலியா நாக் அவுட் ஆக வேண்டியது. இந்த ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சதுனால தான் அவங்க குவாலிஃபை ஆனாங்க. அது என்ன ஆச்சுன்னா ஆப்கானிஸ்தான் 291 for 5ங்க. அதில் இப்ராஹிம் சத்ரான் 100 அடிச்சாரு. இவங்க 292 சேஸ் பண்ணால் தான் அவங்க குவாலிஃபை ஆக முடியும். Australia 91 for 7, done and dusted, முடிஞ்சு போச்சு. 91 for 7. அப்போ தான் மேக்ஸ்வெல் வராரு. ஹேட்ரிக்ல வேறு அந்த ஒரு பாலர் மறந்துட்டேன் அந்த பாலர்னு. லெக் சைடில் பட்டுது, அங்கே பட்டுது, இங்கே வந்து இங்கே வந்து எஸ்கேப் ஆயிட்டார் அந்த எல்பிடபிள்யூலேருந்து. 200 அடிச்சிட்டாரு மேக்ஸ்வெல் அந்த மேட்ச் இல்லாமல். 201 not out. Wicket partnership 202 with Pat Cummins, ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன் கேப்டனு. 10 சிக்ஸ் அடிச்சாருங்க. ஸ்ட்ரைக் ரேட்டை 157, 201 not out இந்த மேக்ஸ்வெல். ஆப்கானிஸ்தான் தோத்துது. இப்போ நடந்தது அதை மைண்டில் இருந்து இவங்க மைண்ட்லேயும். ஸோ இவங்களுக்கு இப்போ அவங்க குவாலிஃபை ஆனதோட ஆஸ்திரேலியா தூக்கி வெளில போட்டப்பா. I am very happy. Kumudha happy அண்ணாச்சி மாதிரி அது அவங்களுக்கு டபுள் சந்தோஷம் வேறு இதில். So it is very nice to see. And இப்போ மைக்கேல் ஆத்தர்டன்லாம் ஆசோட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அந்த ஸ்பிரிட் ஆஃப் கேமை பற்றி. இதே மைக்கேல் தான் உள்ளேருந்து இதை எடுத்தது, மண்ணெல்லாம் எடுத்தார் ஒரு காலத்தில். அவங்கெல்லாம் தப்பு பண்ணாங்கன்னா ஹியூமன் எரர், நம்ம அம்பேர் தப்பு பண்ணால் பயஸ்ட், இதெல்லாம் நடந்துட்டு இருந்து ஒரு காலத்துல கவஸ்கர் எல்பிடபிள்யூ தான் எங்கே போனாலும். ஆமாம், அப்போல்லாம் உங்களுக்கு தேர்ட் அம்பையர் டிஆர்எஸ் எல்லாம் கிடையாது. கவஸ்கர் அவுட்டு பண்ண முடியாது டெஸ்ட் மேட்ச்சில், எல்பிடபிள்யூ கொடுத்துரு ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் தான் நியூட்ரல் அம்பையர்ன்ற கான்செப்டே வந்தது லேட்டர் ஆன். அதில் போக போக நிறைய பேசுகிறேன். ஸோ இதை நிறைய பேர் கேட்டதுனால கொஞ்சம் ஒரு ஹியூமரஸாகவும் இருந்தது இந்த இன்சிடென்ட்டு. என்ன கேட்டிங்கன்னா, அவர் ஒரு தப்பாக இருந்தால் அவர் மேட்ச் எப்படி டிமெரிட் பாயிண்ட் கொடுக்க போகிறாரு. லேட்டாக நீங்கள் ஒரு ஓவர் போட்டால் 5 ரன் எக்ஸ்ட்ரா வருது இல்லை, அதை யோசிச்சு பாருங்க. அது இன்னும் கொஞ்சம் ட்ராமா எக்ஸ்டெண்ட் ஆகியிருந்துன்னா 5 ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருப்பாங்க, ஜெயிச்சிருப்பாங்க அவங்க. இப்போ புது ரூல் உங்களுக்கு தெரியும், இந்த வேர்ல்டு கப்பில் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அடுத்த ஒரு போட்டாகட்டும். அதான் ராஷித் கானே ஸ்டன் ஆகிட்டு ஓடி போய் கேட்டார், என்ன பாச்சு இதுன்னு. ஓகே பாய் அப்படின்னு. எனிவே, நெவர்தலெஸ் டிசர்விங் டீம் தான் ஆப்கானிஸ்தான் டு பி இந்த செமிஃபைனல். அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு எதுவாக சொல்லுங்க. பொறுப்பு பார்த்தது லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.